இதுவரைக்கும் இந்த பூமியில வந்து போன எந்த ஞானியும் சொல்லாத ஒரு பேருண்மைய vallalar மட்டும்தான் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டார். என்ன பேருண்மைன்னு இன்று நாம பார்க்க போறோம். அவங்க சொன்னதுக்கு காரணம் அவரே அந்த நிலையை அடைஞ்சு அந்த சாட்சியா இப்போ இருக்கிறாரு. கடைசி வரைக்கும் கவனமா பாருங்க, அப்பதான் அந்த பேருண்மை முழுசா உங்களுக்கு புரியும்.
நாம என்னைக்காவது ஒரு நிமிஷம் நின்னு இத பத்தி யோசிச்சிருக்கோமா? எதுக்காக நாம பிறந்தோம்? ஏன் இந்த மனுஷ பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு? சும்மா சாப்பிடறதுக்கும் தூங்கறதுக்கும் நம்மளோட அன்றாட வேலைகளை செய்யறதுக்கும் தானா? இல்ல, இதுக்குள்ள நம்ம இன்னும் கண்டுபிடிக்காத ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு நோக்கம் ஒளிஞ்சிருக்கா? இந்த கேள்வி இருக்கு பாருங்க, இதுதான் ஒவ்வொருத்தரோட ஆன்மீக பயணத்தையும் தொடங்கி வைக்கிற முதல் புள்ளி. இதுக்கு vallalar ரொம்ப தெளிவா ஒரு ஆணித்தரமான பதில சொல்றாரு. இந்த மனுஷ பிறவியோட ஒரே நோக்கம், அதோட உச்சகட்ட லட்சியம் என்னன்னா, இந்த உடலோட நாம இருக்கும்போதே, காலம் இருக்கும்போதே நம்ம ஆன்மாவோட உண்மையான எல்லையே இல்லாத அந்த பேரின்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை அடைஞ்சு அதை அனுபவிக்கணும். இத நாளைக்கு பாத்துக்கலான்னு தள்ளி போடுற விஷயம் இல்ல. இப்போ இந்த கணமே நம்ம தொடங்க வேண்டிய ஒரு பயணம்.
சரி, அப்படி ஒரு பேரின்பம் இருக்குன்னா அதை நோக்கிய பயணம் எப்படி இருக்கும்? அதை நாம எப்படிதான் புரிஞ்சுக்கிறது? vallalar அந்த பெரிய உண்மையை நோக்கிய பாதைய ரொம்ப அழகா மூணு விதமான இன்பங்களா நமக்கு பிரிச்சு காட்டுறாரு. இந்த மூணையும் நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம பாதை ரொம்ப தெளிவாயிடும்.
அந்த மூணு இன்பங்கள் என்னன்னா, முதல்ல நாம எல்லாருமே தெரிஞ்ச அனுபவிச்சுட்டு இருக்கிற இம்மை இன்பம், ரெண்டாவது இதைவிட பெருசுன்னு நினைக்கப்படுற மறுமை இன்பம், மூணாவது இந்த ரெண்டையுமே தாண்டி எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த எல்லையில்லாத பேரின்பம். வாங்க, இது ஒவ்வொன்னோட ஆழத்தையும் இப்போ நாம பார்க்கலாம். பேரின்பம்னா என்னன்னு உணர்றதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல சிக்கியிருக்கிற இந்த ரெண்டு இன்பங்களோட உண்மையான குணம் என்ன, அதோட லிமிட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ரெண்டும் தான் உண்மையான பேரின்பத்தை நம்ம அடைய விடாம ஒரு திரை மாதிரி நம்ம கண்ணை மறைச்சிட்டு இருக்கு.
அப்போ இம்மை இன்பம்னா என்ன? vallalar அத ரொம்ப அழகா நாலு வார்த்தையில சொல்றாரு. சின்ன உடம்பு, சின்ன முயற்சி, சின்ன விஷயங்கள், கொஞ்ச காலம். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல நாம அனுபவிக்கிற எல்லா சந்தோஷமுமே இந்த உடம்பையும் நம்ம புலன்களையும் சார்ந்ததா இருக்கு. அதுவும் நாம முயற்சி செஞ்சா மட்டும்தான் கிடைக்குது. கிடைச்சாலும் ரொம்ப நேரம் நிக்கறதில்ல. ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு நல்ல பாராட்டு, எல்லாமே கொஞ்ச நேரம்தான் வந்துட்டு போயிடும்.
சரி, ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய உச்சகட்ட சந்தோஷம் ஒருத்தருக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். நோய் இல்லாத உடம்பு, பசி இல்லாத வாழ்க்கை, அன்பான குடும்பம், நல்ல நண்பர்கள், தேவையான பணம், இப்படி எல்லாமே கிடைச்சிட்டா கூட vallalar என்ன சொல்றார் தெரியுமோ? இதை எல்லாத்தையும் சில நாள் அனுபவிக்கின்ற ஒரு லாபம், அவ்வளவுதான். அதோட உச்சமே தற்காலிகமானதுதான்.
அடுத்து மறுமை இன்பம். இது இம்மை இன்பத்தை விட எப்படி வேற மாதிரி இருக்கு? இம்மை இன்பம்னா சின்ன உடம்பு, சின்ன முயற்சி, கொஞ்ச நாள். மறுமை இன்பம்னா அதை விட பெரிய உடம்பு, பெரிய முயற்சி, பல நாள் நீடிக்கிற இன்பம். இது ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் மாதிரி தான். ஆனா அடிப்படையான குணம் ஒண்ணுதான். ரெண்டுமே ஒரு நாள் அழியக்கூடியது, தற்காலிகமானது.
இங்கதான் நம்மள ஆழமா உலுக்குற ஒரு கேள்வி வருது. நாம கற்பனை பண்ணி பாக்குற மிகப்பெரிய, ரொம்ப நாள் நீடிக்கிற அந்த மறுமை இன்பமே ஒரு நாள் முடிஞ்சு போயிடும்னா, அப்போ நிலையானதுன்னு ஒண்ணு இந்த பிரபஞ்சத்துல இல்லையா? முடிவே இல்லாத, குறையவே குறையாத, எப்பவும் நிலைச்சு நிக்கிற ஒரு இன்பம் உண்மையில இருக்கா இல்லையா? அப்படி ஒண்ணு இருந்தா அது என்ன?
இப்போதான் நாம இந்த விளக்கத்தோட ஆன்மாவுக்குள்ள நுழையறோம். இம்மை மறுமைன்னு இந்த ரெண்டு தற்காலிக இன்பங்களையும் தாண்டி vallalar நமக்கு அறிமுகப்படுத்துற அந்த மூணாவது நிலை பேரின்பம். இது வெறும் ஒரு அனுபவம் கிடையாது. இதுதான் உண்மையான, மாற்றமே இல்லாத நித்தியமான இருப்பு.
இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா கேளுங்க. பேரின்பம் எப்படிப்பட்டது? எக்காலத்தும், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு காலத்தையே கடந்தது. எவ்விடத்தும், அதாவது இந்த உலகம் அந்த உலகம்னு இடத்தையும் கடந்தது. எவ்விதத்தும், அதாவது எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாம, எவ்வளவும் தடைபடாமல், கொஞ்சங்கூட குறையாம, தடையே இல்லாம அனுபவிக்கப்படுற ஒப்பற்ற இன்பம். இதுக்கு ஈடா சொல்ல இந்த உலகத்துல எதுவுமே இல்ல.
இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, பேரின்பம்ங்கிறது இந்த உடம்ப வச்சு அனுபவிக்கிற இன்பம் இல்ல, மனச வச்சு உணர்ற இன்பமும் இல்ல. அது எல்லா உடல்களையும் புலன்களையும் உலகங்களையும் அனுபவங்களையும் தாண்டி நிக்கிற ஒரு நிலை. இதெல்லாம் எதனால இயங்கிட்டு இருக்கோ அந்த மூலத்தோட இன்பம் அது.
இதுதான் இதுல இருக்கிற மிக முக்கியமான ரகசியம். பேரின்பம்ங்கிறது கடவுள்கிட்ட இருந்து நாம வாங்குற ஒரு கிஃப்ட் கிடையாது. அது கடவுளோட இயற்கையான இன்பம் எதுவோ அந்த முழுமையான இன்பத்தையே நம்மளோட சொந்த இயல்பான இன்பமா உணர்றது. அங்க பிரிவினையே கிடையாது. கடவுள் வேற நாம வேறன்ற எண்ணம் முழுசா அழிஞ்சு அவரோட இன்பமே நம்ம இன்பமா மாறுற ஒரு ஒப்பற்ற நிலை.
நாம ஆரம்பத்துல சொன்ன அந்த பேருண்மைக்கு இப்போ வரும். vallalar ஒருத்தர் மட்டுமே வெளிச்சம் போட்டு காட்டின அந்த இறுதி ரகசியம். பேரின்பத்தை அடையறதுன்னா அதோட உச்சக்கட்ட லாபம் என்ன? அதோட கடைசி நிலை என்ன?
இதுதான் அந்த பேருண்மை. வெறும் மூணே வார்த்தை தான். யாவும் தாமாய் விளங்குவதே. ஒரு கணம் அமைதியா இருந்து இந்த வாக்கியத்தை உள்வாங்கி பாருங்க. இதுக்குள்ள அந்த பிரபஞ்சத்தோட அத்தனை ரகசியமும் அடங்கியிருக்கு.
யாவும் தாமாய் விளங்குவதுனா என்ன அர்த்தம்னா, நான் வேற, இந்த உலகம் வேற, மத்த உயிரெல்லாம் வேறன்னு நாம பாக்குற எல்லா வித்தியாசமும் எல்லா பிரிவினையும் முழுசா கரைஞ்சி எல்லாமே நான் தான், நானே எல்லாமுமா இருக்கேன்னு உணர்ற அந்த இரண்டற்ற நிலை. அந்த எல்லையில்லாத தன்மையை அடையிறது தான் பேரின்பத்தோட உச்சகட்ட லாபம்.
இன்மை இன்பம் மறுமை இன்பம் பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த பேரின்பத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா vallalar மட்டுமே அடைஞ்ச அந்த நிலைய அவரை தவிர வேற யாருமே அடையல. இது வரைக்கும் வந்து போன மகான்கள், சித்தர்கள், ஞானிகள்னு எல்லாருமே அவங்கவங்க அறிவுக்கு எட்டுன விஷயங்களை மட்டும்தான் சொல்லிட்டு போனாங்க.
ஏன் தெரியுமா? ஏன்னா இவங்க யாருமே மாயையே முழுசா கடந்து போகல. அப்போ vallalarோட அந்த பேரறிவு மூலமா நமக்கு கிடைச்ச அந்த பேரின்பத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். கொஞ்ச நேரம் ரொம்ப ஆழ்ந்து கவனிங்க.
இதுக்கு முன்னாடி யாருமே கேட்டுறாத vallalar ஒருத்தர் மட்டுமே அனுபவிச்ச அந்த பேரின்ப நிலையோட பெருமைய அவரே நமக்கு விளக்குறாரு. வாங்க, அந்த பெருநிலைய நாமளும் அறிஞ்சுக்கலாம்.
சரி, முதல்ல இது பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட இந்த உடல் அது என்ன? வெறும் தோல், நரம்பு, எலும்பு, ரத்தம், தசை, இது எல்லாத்தாலையும் ஆன ஒரு அசுத்தமான கூடாரம் தானே? இப்படிப்பட்ட ஒரு உடலை அதோட அணுக்கள் வரைக்கும் முழுமையா மாத்தி ஒரு தெய்வீக உடலா ஆக்க முடியுமா?
நிச்சயமா முடியும். அந்த நிலைய அடைஞ்சவங்க இந்த அசுத்த பூதங்களால ஆன உடலை மூணு நிலைகள்ல மாத்திருப்பாங்க. முதல்ல இந்த உடல் கொஞ்ச கூட மாற்று குறையாத உயர்ந்த பொன்னாலான சுத்த தேகமா மாறும். அதுக்கப்புறம் நம்மால தொடவே முடியாத ஆகாயத்தை போல ஒரு பிரணவ தேகமா மாறும். கடைசியா கண்ணுக்கே தெரியாம ஆகாயத்தை போல எங்கும் நிறைஞ்ச ஒரு ஞான தேகமாகவே அவங்க இருப்பாங்க.
சரி, அப்படிப்பட்ட ஒரு பொன்மேனி, ஒரு தெய்வீக உடலை பெற்றவங்களுக்கு என்னென்ன தன்மைகள் இருக்கும்? அவங்க உடல் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
அந்த தெய்வீக உடலோட தன்மைகள் ரொம்பவே ஆச்சரியமானவை. முதல்ல அந்த உடலுக்கு நிழலே இருக்காது, வியர்வையே வராது, உடம்புல அழுக்கே சேராது, நரை திரை மூப்புன்னு எந்த மாற்றமும் அவங்கள தாக்காது. இது எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்கு இறப்புங்கிறதே கிடையாது. இதுதான் உடலோட பரிபூரண நிலை.
உடல் மட்டும் மாறினா போதுமா? இந்த உலகத்துல வாழும்போது இயற்கையோட சீற்றம், ஆயுதங்கள்னு எத்தனையோ ஆபத்துகள் இருக்கே, அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நெருப்பு நம்மள சுடாது, தண்ணி நம்மள மூழ்கடிக்காது, ஒரு கூர்மையான வாள் நம்மள வெட்டாதுன்னு சொன்னா நம்ப முடியுதா? இது எப்படி சாத்தியமாகும்?
இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம். பேரின்ப நிலைய அடைஞ்சவங்கள பஞ்சபூதங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. பூமி அவங்கள உள்ள இருந்தோ வெளிய இருந்தோ பாதிக்காது. கல்ல தூக்கி எறிஞ்சா கூட அவங்க மேல படாது. தண்ணி அவங்கள குளிர்விக்காது. கடல்ல தள்ளினாலும் அவங்க மூழ்க மாட்டாங்க. நெருப்பு அவங்கள உள்ளேயோ வெளியேயோ சுடாது.
அது மட்டும் இல்ல, பெரிய புயல் காத்து கூட அவங்கள அசைக்க முடியாது. ஆகாயம் அவங்கள தடுக்காது, காலம் அவங்கள கட்டுப்படுத்தாது. எவ்வளவு கூர்மையான ஆயுதமும் அவங்கள காயப்படுத்த முடியாது. பனி, மழை, இடி, வெயில்னு எந்த இயற்கை சீற்றமும் அவங்கள தாக்காது. தேவரோ அசுரரோ மனிதரோ விலங்கோ எந்த உயிருமே அவங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. இதுதான் இயற்கைய முழுமையா வென்ற ஒரு நிலை.
உடல் இயற்கையே கடந்துடுச்சு. சரி, அவங்களோட புலன்களும் மனமும் எப்படி இருக்கும்? அதுக்கெல்லாம் எல்லைகள் உண்டா?
நிச்சயமா இல்ல. அவங்களுக்கு எந்த எல்லையுமே கிடையாது. அவங்க கருணைனால எதையாவது பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய மலையோ சுவரோ இருந்தாலும் சரி, அது அவங்க பார்வைய மறைக்காது.
இதோட உச்சக்கட்ட ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவங்க இருந்த இடத்த விட்டு நகரவே வேண்டாம். இருந்த இடத்துல இருந்தே இந்த அண்டத்துல இருக்கிற எதை வேணாலும் பார்க்க முடியும், கேட்க முடியும், சுவைக்க முடியும், எந்த ஸ்பர்ஷத்தையும் உணர முடியும், நுகரவும் முடியும். அவங்களோட ஐம்புலன்களும் எல்லையில்லாம விரிஞ்சிருக்கும்.
அப்புறம் மனம், அவங்களோட மனம் எப்படிப்பட்டது? அவங்க கருணையினால எதையாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களோட மனசுலயும் எழுகிற எல்லா எண்ணங்களையும் ஒரே ஒரு நிமிஷத்துல ஒட்டுமொத்தமா அறிஞ்சுக்கிற ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும்.
அதனாலதான் அவங்கள நிர்குணத்தர்னு சொல்றோம். அதாவது தாமசம், ராஜசம், சாத்விகம்னு சொல்ற மூன்று குணங்களையும் கடந்தவங்க, மாயைங்கிற பேதத்துக்கு உட்படாதவங்க, சுத்த மாயையையும் கடந்து அறிவு வடிவமாகவே பிரகாசிப்பாங்க.
உடல், மனம், புலன்கள்னு எல்லாத்தையும் கடந்த இந்த நிலை கடைசியா எங்க போய் முடியுது? இதோட உச்சம் என்ன? அது இறைவனுக்கு நிகரான ஒரு நிலை.
இந்த நிலையில சித்தைகள் எல்லாம் ரொம்ப இயல்பா வெளிப்படும். இறந்தவங்களை எழுப்புறது, வயசானவங்களை இளைஞர்களா மாத்துறது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சாதாரணமா நடக்கும். அவங்க நினைச்சா ஒரு அணு மாதிரி ரொம்ப சின்னதாகலாம், இல்லைனா இந்த அண்டம் மாதிரி ரொம்ப பெருசாகலாம்.
இது எல்லாத்துக்கும் மேல இறைவன் செய்யற படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்ங்கிற ஐந்து தொழில்களையும் அவங்க நினைச்ச மாத்திரத்துல செய்ய முடியும். சொல்லப்போனா அவங்களோட கடைக்கண் பார்வையில தான் பஞ்சகர்த்தாக்களும் அவங்கவங்க தொழிலையே செய்வாங்க.
ஆக இதுதான் அதோட சாராம்சம். அவங்களோட அறிவு கடவுளோட அறிவா இருக்கும். அவங்களோட செய்கை கடவுளோட செய்கையா இருக்கும். அவங்களோட அனுபவம் கடவுளோட அனுபவமா இருக்கும். அவங்களுக்கும் கடவுளுக்கும் எந்தவிதமான வேறுபாடும் இருக்காது.
இவ்ளோ நேரம் நாம பார்த்தது ஒரு மனிதன் அடையக்கூடிய உச்சபட்ச நிலையான பேரின்ப நிலையோட பெருமைகளை தான். ஒரு அசுத்தமான உடல் எப்படி இயற்கையையும் காலத்தையும் வென்று கடைசியா இறைநிலை அடையுதுன்னு பார்த்தோம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த அசுத்தமான உடல் ஒரு பொன்னுடலா மாறுது. இயற்கை விதிகளை கடந்து போகுது. புலன்களும் மனமும் எல்லையற்றதா மாறுது. இறைவனுக்கு நிகரான ஆற்றல் கிடைக்குது. ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்ற மும்மலங்களும் நீங்கி பேரருள் வடிவமாவே அவங்க இருப்பாங்க.
அப்போ இதையெல்லாம் சொன்ன vallalar இந்த நிலையை எப்படி அடையிறதுன்னு கண்டிப்பா சொல்லியிருப்பார்னு உங்களுக்கு தோணும்ல? ஆமா, ஏ டு Z அவர் ஒரு ரோட் மேப் போட்டு கொடுத்துட்டாரு. நாம ஒழுங்கா அதுல பயணம் பண்ணா போதும். அடுத்தடுத்த விளக்கங்கள்ல அந்த ஆழமான உண்மைகளை பார்க்கலாம்.